எங்கள் பள்ளி டிடிகே தொடக்கப்பள்ளி குண்டல். இந்த பள்ளிக்கு மின்சார வசதி இல்லாமல் இருந்தது. நான் பல நண்பர்களை அணுகி, இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர்களை அணுகி, எங்கள் பள்ளிக்கு கண்டிப்பாக மின்சார வசதி செய்து தர வேண்டும் என்று நான் சிலரிடம் அணுகிய போது, அவர்கள் தனம் என்கிற அண்ணன் உடனடியாக முன்வந்து, அவர்கள் காரிகோயில் ஊரை சேர்ந்தவர்கள், அவர்கள் உடனடியாக முன்வந்து இந்த எங்கள் பள்ளிக்கு தேவையான மின்சார வசதி, மின் விசிறி, மின் பல்பு, கரண்ட் எல்லா ஏற்பாடுகளையும் மிகவும் அழகாக அருமையாக எங்களுக்கு செய்து தந்தார்கள். மேலும் எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு தேவையான சீருடை, மேலும் மதிய உணவு, நல்ல மட்டனோட சிக்கனோட சிக்கன் பொரியல், பிரியாணி போன்ற பல வகையான உணவுகளை எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு தந்து மிகவும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார்கள். அவர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா பிள்ளைங்களும் நல்லா இருக்கீங்களாம்மா? நல்ல சந்தோஷமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம பள்ளியின் முன்னாள் மாணவர் நாகலட்சுமி, அவங்க என்கிட்ட மூன்றாம் வகுப்பு படித்தாங்க. அவங்க நம்முடைய பள்ளியின் நலத்திற்காக நீங்கள்லாம் நல்ல முறையில் புத்தகம் படிக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தை கருத்தில் கொண்டு சுமார் ஒரு 5 புத்தகங்கள் அவர்கள் நமக்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். ஏன்னா அவங்க இந்த பள்ளியில் படித்தவர்கள். புத்தகம் படித்தாதான் நம்முடைய அறிவு பெருகும், தெரியும்ல? அதனால நம்ம நாகலட்சுமி என்ற முன்னாள் மாணவர் நம்முடைய பள்ளியின் நலத்திற்காக உங்களுக்காக இந்த புத்தகத்தை என்ன செய்திருக்காங்க, அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய பள்ளியின் சார்பாகவும் மாணவ மணிகளின் சார்பாகவும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் கைத்தட்டுங்க.
நம் பள்ளியின் முன்னாள் மாணவி ஹெலன் அவர்கள் நம் பள்ளியின் முன்னேற்றத்திற்காக லேப்டாப், அதாவது மடிக்கணினி ஒன்றை அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். தகவல் தொழில்நுட்பம் முன்னேறியுள்ள இந்த காலத்திலே நம்முடைய கிராமப்புற மாணவர்களும் பயன்பெற வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு அவர்கள் இந்த மடிக்கணினியை குழந்தைகளுக்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அவர்களை நாங்கள் எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.